வசனம் மழை போல் பெய்திறங்கும், சத்தியம் மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
Sathyam Sathyam நேயர்களுக்கு எனது அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி. மனிதன் ஒவ்வொரு நாளும் எதையாவது அடைய வேண்டும் என்று முயற்சி செய்து வருகிறான். வாழ்க்கையிலே நம்ம ஒவ்வொரு நாளும் எதையாவது நாம் சாதிக்கணும், ஏதாவது ஒரு இடத்தை அடையணும்னு சொல்லி ஒரு ஆசை எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஒவ்வொரு ஆட்களும் அதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. நாம் எதை அடைய வேண்டும், நான் எப்படி மாற வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் மனதுக்குள்ளே விரும்பி கொண்டிருக்கிறோம். சில மனிதர்கள் கடவுளாக மாற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம சமூக ஊடகங்களை நம்ம திறந்து திறந்து பார்த்தோம்னு சொன்னால் நிறைய பேர் வந்து கடவுள் அவங்கக்கிட்ட இறங்கி வந்ததாகவும், கடவுள் அருள் இருப்பதாகவும், கடவுள் அவங்க கடவுளாகவே மாறிவிட்டதாகவும் சொல்கிறாங்க. தங்களை தாங்களே கடவுள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு நிறைய மனிதர்கள் இந்த உலகத்தில் இருந்து இருக்கிறாங்க. அப்போது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம், மனிதன் கடவுளாக மாற முடியுமா, மனிதனால் முடியுமா என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நீங்கள் நிறைய பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க, என்கிட்ட கடவுள் அம்சம் இருக்குது, நான் சொல்கிறது பலிக்குது, நான் மற்ற ம மனிதர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன், நிறைய விஷயங்களை சொல்கிறேன், நாளைக்கு நடக்க போகிறத சொல்கிறேன், என்கிட்ட வந்தீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியும், நான் உங்களை வழிகாட்டுறேன்னு சொல்லி ஏராளமான மனிதர்கள் நம்ம யூடியூப் எடுத்துட்டுனா கூட நம்ம பார்க்கலாம், நிறைய பேர் அப்படி கிளைம் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மனிதன் கடவுளாக மாற முடியுமா என்பது ஆராயப்பட வேண்டியது. நீங்கள் என்னைக்காவது சிந்திச்சிருக்கீங்களா, ஒரு மனுஷனால் கடவுளால் மாற முடியுமா, கடவுளாக ஆக முடியுமா? இதை பற்றி நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்க? மனிதன் ஒரு நாளும் என்ன செய்ய முடியாது, கடவுளாக மாற முடியாது என்று நம்ம பைபிளில் நம்ம பார்க்குறோம். bible முழுக்க கடவுளை பற்றி தான் பேசுது. அந்த bible வந்து மிக தெளிவாக சொல்கிறது, கடவுள் வந்து ஒருவர் தான், மனிதன் வந்து கடவுளாக மாற முடியாது. ஏன் அப்படின்னு பா அதற்கான காரணங்களையும் கூட பார்ப்போம். இதில் முதல் காரணம், இந்த மனிதன் வந்து கடவுளால் படைக்கப்பட்டவனாக இருக்கிறான். மனிதன் கடவுளால் படைக்கப்பட்டவன். மனிதன் கடவுளை படைக்கவில்லை, கடவுள் மனிதனை படைத்தான்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது இந்த மனிதன் வந்து என்ன செய்யிட்டா, இப்போ கடவுள்கிட்ட வெகு தூரமாக போயிட்டான். கடவுள் மிக பரிசுத்தமான கடவுளாக இருக்கிறார். மனிதன் வந்து தன்னுடைய பாவத்தினாலே மனிதன் என்ன செய்யிட்டான், கடவுள் இருந்து வெகு தூரம் போயிட்டான்.
இந்த பிரிந்து போன மனிதனை மீண்டும் கடவுளுடன் சேர்ப்பது தான் கடவுளுடைய வேலையாக இருக்குன்னு சொல்லி பைபிளில் பார்க்குறோம். அதனால bible மிக தெளிவாக கூறுகிறது, ஒரு மனிதன் கடவுளாக முடியாது. கடவுளுக்கும் மனிதனுக்கும் எந்த வகையிலும் என்ன செய்ய முடியாது, நாம் ஒப்புமைப்படுத்தி பார்க்க முடியாது. கடவுள் மிகவும் பரிசுத்தமானவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர். மனிதன் வந்து குறையுடையவன், அவன் பிறந்து இறக்கக்கூடியவன். கடவுள் வந்து ஆதியும் அந்தமும் இல்லாத தேவன், அவர் சர்வ வல்லமையுடைய தேவன். அவர் இந்த உலகத்தையும் இங்க பூமியில் உள்ள சகலத்தையும் என்ன செய்தார்? தன்னுடைய வார்த்தையினாலே உருவாக்கினார். மனிதனை தன்னுடைய கைகளினாலே உருவாக்கினார்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட நிலையில மனிதன் வேறு, கடவுள் வேறு. கடவுள் மனிதனாக வந்திருக்கிறார் என்று bible கூறுகிறது. ஆனால் மனிதன் வந்து கடவுளாக முடியாது என்று பார்க்கிறோம். பைபிள்ல மிக தெளிவாக இயேசு கிறிஸ்து அவருடைய கூற்றுக்களை, அவருடைய சொற்பொழிவுகளை நாம் பார்க்கும்போது சொல்றாரு, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்து இல்லாம மனிதன் என்ன செய்ய முடியாது? கடவுளை அடைய முடியாது, கடவுளிடம் செல்ல முடியாது என்று வேதத்துல நம்ம தெளிவாக நாம் பார்க்கிறோம். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்றார். இப்ப நீங்க பார்க்கும்போது இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவனுடைய கூற்றுகளை பார்க்கும்போது மனிதன் எந்த எந்த காரியத்தினாலும் இறைவனுக்கு ஒப்பாக முடியாது. மனிதன் இறைவனிலும் இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான். அப்போ இன்னைக்கு இருக்க உலகத்துல நிறைய பேர் வந்து நான் கடவுள், என்கிட்ட வல்லமை இருக்கிறது, நான் இதை சொன்னா நடக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க விஷயங்கள்லாம் நம்ம கேட்குறோம். ஆனா அது வந்து நம்ம bible பார்க்கும்போது அது போலி வாக்குத்தத்தங்கள், மனிதர்களை ஏமாற்றக்கூடிய செயல்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த கடவுளால் படைக்கப்பட்ட மனிதன் அவன் படைக்கப்பட்ட காலகட்டத்தில் எப்படி படைத்தார் என்று பைபிள்ல முதல் புத்தகத்துல மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆதியாகமம் என்கிற புத்தகத்துல நாம் பார்க்கும்போது அங்க வந்து மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் தன்னுடைய சாயலாக மனிதனை உருவாக்கினார். அவருடைய அம்சம், அவருடைய சாயல் இருக்கிறது. ஒரு தகப்பனுக்கு பிறக்கிற குழந்தைக்கு ஒரு தகப்பனை போன்ற நடவடிக்கைகள், அவனுடைய பாவனைகள் இருக்கிற மாதிரி கடவுளுடைய அம்சம் மனிதனுக்கு இருந்தது படைக்கப்பட்ட நாளில். அதற்கு பிறகு என்ன என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, அந்த மனிதன் முழுவதுமாக தன்னை என்ன செய்ய தீட்டுப்படுத்தி கொண்டான். மனிதன் தூய்மை இழந்து விட்டான், பாவியாகி விட்டான். முதல் புத்தகத்திலே பார்க்கிறோம், மனிதனை படைத்த சில நாட்களிலேயே மனிதன் பாவத்திற்குள்ளாகி விடுகிறான். கடவுளுடைய அம்சம் அவனிலிருந்து குறைந்து பாவத்தின் பிசாசினுடைய தீய சக்தியினுடைய ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கு. அதனால தான் அந்த உலகத்துல இன்னைக்கு பார்க்குறோம், மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்போது மனிதர்கள் தூய்மை இழந்தவர்களாக, மனிதர்கள் கெட்டவர்களாக, ரொம்ப மோசமானவர்களாக இந்த உலகத்துல வாழ்வதை நாம் பார்த்து கொண்டு இருக்க முடியுது. அப்போ இங்கே நாம் பார்க்கும்போது கடவுள் வேறு, மனிதன் வேறு. மனிதன் வந்து இயலாமை உடையவன், மனிதனுக்கு வரம்புகள் இருக்கிறது. ஆனால் கடவுளுக்கு வரம்புகள் அற்றவர். அவர் எல்லாவற்றையும் செய்ய கூடியவர், அவர் அதற்கு திராணியுள்ளவர் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். மனிதனுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்ன என்று வேதம் மிக தெளிவாக கூறுகிறது. இந்த உலகத்திலே மனிதன் படைக்கப்பட்ட நாளிலே அவன் முதல் மனிதன் வந்து தேவனை போன்ற சாயலை உடையவனாக, தேவ அம்சத்தை பெற்றவனாக, தேவனுடைய இயல்புகளில் இயல்புகளை பெற்றவனாக இருந்தான். ஆனால் நாம் பார்க்கும்போது பாவம் என்று நுழைந்ததோ அன்று மனிதனுடைய தேவ தன்மை, தேவ அம்சம், தேவனுக்குரிய குணாதிசயங்களை அவன் இழந்து அவன் என்ன செய்கிறான்? தீமை நிறைந்தவனாக, தேவனுக்கு விரோதமானவனாக மாறிவிடுகிறான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இங்க வந்து நம்ம பார்க்கிறோம், முதல் புத்தகத்திலேயே மனிதன் தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்டான் என்று கூ கூறப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு பார்க்கும்போது பாவத்தினால் அவன் என்ன செய்ய வீழ்ச்சி அடைகிறான். அங்கே வந்து வஞ்சிக்கப்படுகிறான். மனிதன் வஞ்சிக்கப்பட்டு, பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு என்ன செய்கிறான்? பாவம் செய்கிறான். பிசாசு தே மனிதனை வஞ்சிக்கும் போது சொல்றான், நீ கடவுளையும் போல ஆகிவிடலாம், கடவுளை போன்று நீ ஆகிவிடலாம் என்று சொல்கிறான். அப்படி மனிதன் வஞ்சிக்கப்பட்டு என்ன செய்கிறான்? தேவ சாயலற்றவனாக மாறுகிறான். நம்ம கீழாக நம்ம பார்க்கும்போது அடுத்த அடுத்த பகுதியில பார்க்கும்போது கடவுள் வந்து அவனை மீட்பதற்காக, அந்த வீழ்ந்து போன மனிதனை மீட்பதற்காக பல திட்டங்களை தீட்டுவதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படிதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வர்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல அவர் வரும்போது மனிதனை மீட்பதற்காக வந்தார் என்று நாம் தெளிவாக நம்ம வேதத்துல பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துனுடைய வசனங்கள், அவர் கூறிய அந்த பொழிவுகளை பார்க்கும்போது அங்கே வந்து சொல்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து கடவுள்கிட்ட போற வழியாக அவர் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறார். அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்றார். இயேசு கிறிஸ்து இல்லாம எந்த மனிதனும் கடவுளிடத்தில் போக முடியாது. அப்ப இந்த பகுதிகளில் நம்ம பார்க்கும்போது, bible முழுக்க நாம் பார்க்கும்போது மனிதன் வேறு, கடவுள் வேறு. இன்னைக்கு ஆள் தெய்வங்கள் நம்மை பலவாறாக சொல்லி மனிதர்களை குழப்பி கொண்டு ஏமாற்றி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். மனிதர்கள் படித்தவர்களே அவர்களுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. படித்த பட்டம் பெற்றவர்கள் கூட நிறைய மூட நம்பிக்கைகளை பின்பற்றி கொண்டு, மற்றவர்கள் சொல்வதை அப்பட்டமாக நம்பிக்கொண்டு மற்றவர்கள் சொல்வதை கேட்டு ஏமாந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையான கடவுளிடத்தில் போக முடியாம உண்மையான கடவுள் யாருன்னு தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க எந்த மனிதனையும் கடவுள் என்று சொன்னார், யாராவது உங்களிடத்தில் வந்து எனக்கு கடவுளுடைய தன்மை இருக்கிறது, நான் கடவுள் என்று சொன்னால் நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் அது மிகவும் முட்டாள்தனமாக ஒன்றாக தான் வேதம் சொல்கிறது, bible சொல்லுது. இந்த உலகத்துல ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறாரு. பைபிள்ல நம்ம பார்க்கிறோம், ஒரே கடவுள். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனம் நாற்பத்தஞ்சாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல பார்க்கிறோம். ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறார், அவருக்கு ஒப்பானவர் எவரும் கிடையாது. உலகத்தை உருவாக்கிய இந்த பிரபஞ்சத்தை ஆளுகை செய்கிற ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறார். அவருக்கு ஒப்பாக எந்த மனிதனும் ஆக முடியாது, எந்த கடவுளும் ஆக முடியாது. கடவுள் என்பது ஒரே ஒருவர். அந்த கடவுளிடத்தில் நாம் செல்ல வேண்டும் என்றால் நம்மால் முடியாது. ஏனென்றால் நேரடியாக சென்றால் நாம் பாவிகளாக இருப்பதனாலே நமக்கு தேவனை தரிசிக்க முடியாது, தேவனை காண முடியாது. அப்படிப்பட்ட நிலையில்தான் நம்மை மீண்டும் கடவுளிடத்தில் சேர்ப்ப சேர்ப்பதற்காக தான் கடவுளே இங்கே வந்து பூமிக்கு இறங்கி வருகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திற்கு வருகிறார். அவர் சொல்றாரு, நானே உங்களை பிதாவினிடத்தில் அழைத்து செல்கிறேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறார். உங்களுக்கும் தேவனுக்குமான உறவை நான் புதுப்பித்து தருகிறேன் என்றுதான் இங்கே வந்து பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த கடவுளாகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் கூறுகிறார். அப்போ நமக்கு எப்படி கடவுளாக மாற முடியாதுன்னு சொல்லி பார்த்தோம். கடவுளுடைய அன்பை பெற முடியுமா, கடவுளிடத்தில் செல்ல முடியுமா என்று நாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு முடியும். bible சொல்லுது, நீங்கள் இயேசு கிறிஸ்து மூலமாக உங்களுக்கு கடவுளை சேர முடியும். இயேசு கிறிஸ்து மூலமாக உங்கள் கடவுளை தரிசிக்க முடியும். இயேசு கிறிஸ்து மூலமாக நீங்க பரலோகத்திற்கு செல்ல முடியும் என்ற ஒரு உறுதியை bible நமக்கு தருகிறது. யாராவது உங்களிடத்தில் நான் கடவுள் தன்மை மிக்கவன், நான் உங்களை நான் தான் கடவுள்னு சொன்னா நீங்க நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா bible நமக்கு ஒரே ஒரு உறுதி தருகிறது, கடவுளிடத்தில் அழைத்து செல்வதற்கு இயேசு கிறிஸ்துவால் முடியும், இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே முடியும்னு சொல்லி பார்க்கிறோம். எப்படி முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் நேரடியாக கடவுளிடத்தில் செல்ல நீங்கள் தகுதியற்றவர்களாக இருக்கிறீர்கள். முதல் மனிதனாகிய ஆதாமினுடைய சந்ததியாக இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களும் நீங்களும் இருப்பதால் நேரடியாக நீங்கள் தேவனிடத்தில் கடவுளிடத்தில் செல்ல முடியாது. தூய்மை இழந்த மனிதனுடைய தலைமுறை நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய எத்தனையோ பாவங்கள் செய்திருக்கிறோம், எத்தனையோ குற்றங்கள் செய்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே கடவுளிடத்தில் தேவனிடத்தில் நீங்க என்ன செய்யணும், நேரடியாக போக முடியாது. இதற்கு தான் நம்முடைய குற்றங்களுக்கு ஏற்ற பாவங்களை ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்து மூலமாக நீங்கள் கடவுளிடத்தில் தேவனிடத்தில் செல்ல முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார்.
நாம் அடைய வேண்டிய பாவங்களை, நாம் அடைய வேண்டிய பாவ தண்டனை அவர் வாங்கி கொண்டார். அவர் மூலமாக நமக்கு தேவனிடத்தில் செல்ல முடியும். ஆதாம் என்ற முதல் மனிதன் படைக்கப்பட்ட நிலையிலே அவனுக்கு இருந்த அந்த தேவ சாயலை நாம் பெற முடியும் என்று bible நமக்கு சொல்லுகிறது. ஆதாம் தவறு செய்து பாவம் செய்ததினாலே அவன் என்ன செய்தான்? தள்ளப்பட்டான் என்று பார்க்கிறோம். ஏதேன் தோட்டத்திலிருந்து அவன் புறந்தள்ளப்பட்டான். தேவ மகிமையற்றவனாகான். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள் ஆனார்கள் என்று பார்க்கிறோம். ஆதாமனுடைய சந்ததி முழுக்க பாவிகளாக இருக்கிறார்கள். அந்த பாவத்தினுடைய சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்தினுடைய விளைவு மரணம். அந்த மரணத்திலிருந்து நம்மை மீட்பதற்காக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அப்போது நாம் அடைய வேண்டிய தண்டனை அவர் வாங்கி கொண்டதினாலே நமக்கு என்ன இல்லை, இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனிடத்தில் செல்ல முடியும். நம்முடைய தண்டனை இன்னொருத்தர் வாங்கி கொண்டார். நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, நீங்கள் தேவனிடத்தில் செல்ல வேண்டுமா? நீங்கள் மனித கடவுளர்களை நம்பி இருக்கிறீர்களா? நீங்கள் உண்மையாக இயேசு கிறிஸ்துவை நம்பினால் நிச்சயமாக உங்களை அவர் தேவனிடத்தில் அழைத்து செல்வதற்கு, அவர் உங்களை பரலோகத்திற்கு அழைத்து செல்வதற்கு, உங்களை கொண்டு செல்வதற்கு அவர் மன விருப்பமுடைய தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை அதிசீக்கிரமாக இருக்கிறது. அன்று நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்களெல்லாம் அவரிடத்து அறிக்கையிட்டு நீங்கள் அவளை அவரை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக அவர் உங்களை தேவனிடத்தில் பரலோகத்திற்கு அழைத்து செல்வார் என்று வேதவசனம் சொல்கிறது. நீங்கள் தொடர்ந்து சிந்தியுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.